அனைவருக்கும் வணக்கம். வீடு அப்படின்னாலே நம்ம வீட்டை சுற்றிலுமே மருத்துவ பயன்கள் மற்றும் சமையலுக்கு உதவக்கூடிய சில செடிகளை நம்ம வளர்ப்பது அவசியமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்களா வீட்டில் நம்ம கட்டாயமாக வளர்க்க வேண்டிய செடிகள் என்னென்ன, வீட்டில் கட்டாயமாக வளர்க்கக்கூடாத செடிகள் என்னென்ன, அப்படி மீறி நாம் அந்த செடிகளை வளர்க்கறதுனால நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட வீட்டில் உணவு சமைப்பதற்கும் சரி, மருத்துவ குணங்களுக்கும் சரி, சில செடிகள் கட்டாயமாக தேவைப்படும். அதில் முக்கியமான செடிகளை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி சில செடிகளை நம்ம தவறாக வீட்டில் வைத்து வளர்க்குறதுனால நமக்கு பல்வேறு கஷ்டங்கள் ஏற்படும். அது எதனால் அப்படின்னு தெரியாமல் கூட சில பேர் அந்த வீட்டில் அந்த தேவையில்லாத செடிகளை நீங்கள் வீட்டில் வளர்ப்பீங்க. அந்த செடிகள் எல்லாமே வைத்திருக்கொள்வது ரொம்பவும் ஆபத்தான விஷயமாகவும் சொல்லப்படுது. கற்பூரவள்ளி கற்பூரவள்ளி பொதுவாகவே ஒரு கிருமி நாசினியாகவும் காய்ச்சல், சளி, தலைவலிக்கு அருமருந்தாகவும் பயன்படுத்தப்படுறாங்க. மேலுமே இதோட இலைகளில் பார்த்தீங்களா பஜ்ஜி தயார் செய்யலாம், ரசம் வைக்கலாம், மேலும் கசாயம் செஞ்சு பருகி வரலாம். எனவே தான் இதை வந்து வீட்டில் கட்டாயமாக வளர்க்க வேண்டும். ஒரு அற்புதம் வாய்ந்த செடியாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக புதினா. புதினா வீட்டில் எளிமையாக வளர்க்கக்கூடிய மூலிகை செடிகளில் இதுவும் ஒன்று. அதிவேகமாக வளரக்கூடிய புதினா இலைகள் பார்த்திங்களா காரம் மற்றும் இனிப்பு உணவுகளை செய்ய பயன்படுத்தப்படுகிறது. சாதாரணமாகவே புதினா பார்த்திங்களா தண்டை நட்டு வைத்தாலே அது போதும், கூட்டம் கூட்டமாக அதிகமாக அது வளரும். இது மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக கற்றாழை. கற்றாழை பார்த்திங்களா ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ரொம்பவும் நிறைந்ததாக சொல்லப்படுது. இது பார்த்திங்களா தோல் பராமரிப்பு பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதை பார்த்திங்களா இயற்கை அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலுமே கற்றாழை காற்றை சுத்திகரிக்கும் பண்புகளையும் கொண்டிருக்கு. எனவே தான் இதனை பார்த்திங்களா வீட்டில் வளர்த்தால் மாசுக்கள் உறிஞ்சி சுத்தமான சூழலை நமக்கு உருவாக்கும். மேலுமே காற்றோட தரம் மேம்படுத்துவதனால சுவாச நோய்களோட ஆபத்தானது நமக்கு குறையும். அடுத்ததாக கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்களா சமையலுக்கு அதிக உதவும் கருவேப்பிலை செடி பொதுவாகவே எல்லார் வீடுகளிலுமே கண்டிப்பாக இருக்கக்கூடிய செடிகளில் முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுது. இதனை பார்த்திங்களா வீட்டோட அருகாமையில் பக்கத்தில் எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் வளர்க்குறது ரொம்பவும் நல்லது. துளசி செடி இத்தாலியன் உணவுகள் செய்வதற்கு துளசி இலைகளை அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. மேலுமே இந்தியாவில் பார்த்தீங்களா இருமல், சளி போன்றவற்றுக்கு அதிக மக்கள் இதை மூலிகையாக எடுத்துக்கொள்கிறாங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான செடி மூலிகை செடிகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த செடிகள் கட்டாயமாக வீட்டில் வளர்க்கறதன் மூலம் அடிக்கடி உண்டாகும் சளி, இருமல், வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளில் நம்ம இருந்து பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் மேல் குழந்தைகளுக்கு இருக்கும் வீட்டில் கட்டாயமாக வளர்க்க வேண்டிய ஐந்து செடிகளும் மருத்துவ பயன்கள் நிறைந்ததுடன் கருவேப்பிலை, புதினா சமையலுக்கு பயன்படுத்தும் குழந்தைகளுக்கு பார்த்திங்களா அடிக்கடி கொடுத்து வர முடி வளர்ச்சி, ஊட்டச்சத்து பிரச்சனைகள் எல்லாமே தடுக்கிறதுக்கு இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வளர்க்க நல்ல செடிகள் நிறைய இருக்கிறது. சில செடிகள் பார்த்திங்களா வீட்டிற்குள்ளே வளர்ப்பதற்கு ஏற்றவையாக இருக்குது. சில செடிகள் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமாக மணி பிளான்ட்டு, கற்றாழை, அதே மாதிரி ரப்பர் செடி, ஜெட் செடி ஆகியவை எல்லாமே வீட்டில் வளர்க்க ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் பார்த்திங்களா பருத்தி செடி, முட்கள் உள்ள செடிகளை வீட்டில் வளர்ப்பதை முக்கியமாக தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டில் வைக்கப்படும் பொருட்கள் மட்டும் இல்லாமல் வீட்டோட வாஸ்துவில் செடிகளை மிக முக்கிய பங்கு இருக்குங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகள் பார்த்திங்களா அல்லது மரங்கள் நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. வீட்டை சுற்றிலுமோ அல்லது வீட்டு தோட்டத்திலோ வைக்கும் மரங்கள் பசுமையானதாக இருக்க வேணும். இந்த செடிகள் நம்மளுடைய வாழ்வில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கு காரணமாகவும் அமைகிறது. அதனால தான் வீட்டில் ஒரு சில செடிகளை நம்ம வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலும் நட்டு வைத்து வளர்க்குறதுனால தூய்மையான காற்று கிடைப்பது மட்டுமல்லாமல் பலவிதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. இந்த செடிகள் பார்த்திங்களா நம்மளுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்கிறது. எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை நம்ம வீட்டில் வைக்கிறதன் மூலம் அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழலானது ஏற்படும். மேலுமே சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கறதுனால வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே வீட்டிற்குள்ளே வளர்த்து வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செடிகள் பார்த்திங்களா கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பதுடன் மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகிறது. இவைகள் அனைத்துமே வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாக அமையுது. அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளம், மகிழ்ச்சியை வாஸ்து செடிகள் பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக விரிவாக பார்க்கலாம். துளசி செடி மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி தாங்க துளசி செடி. இதை வீட்டில் நம்ம வளர்க்குறதுனால வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையுமே அதிகரிக்கும். துளசி செடி பார்த்திங்களா கொசுக்களை அண்டவே விடாது, காற்றை சுத்தப்படுத்தும். இது மருத்துவ குணம் மிகுந்ததாகவும் இருக்கிறதோட இதை வளர்ப்பதும் மிகவும் ஈஸி அப்படின்னு சொல்லப்படுது. துளசியை பார்த்திங்களா எங்கு வைத்தாலுமே சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. ஜன்னல், பால்கனி, வீட்டோட முன்புறம், பின்புறம் என எங்கு வேண்டுமானாலும் இந்த துளசி செடியை நீங்கள் வைத்து சிறப்பாக வளர்க்கலாம். இதனால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக மூங்கில் செடி. வாஸ்து மற்றும் ஸ்பெயிங் சுயி அப்படிங்கிற சீன சாஸ்திரம் ஆகியவற்றோட நெருங்கிய தொடர்புடையது தான் மூங்கில் செடி. மூங்கில் செடி பார்த்திங்களா செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரக்கூடியதாக சொல்லப்படுது. பொதுவாகவே மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தோட அடையாளமாக பார்க்கப்பட்டாலும் கூட இது வைக்கப்படும் எண்ணிக்கைகளுக்கு ஏற்ப பலன்களானது மாறுபடும். ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைத்தா செல்வமும், ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைத்தால் அதிர்ஷ்டமும், ஏழு வைத்தால் ஆரோக்கியமும், இருபத்தி ஓரு மூங்கில் செடிகள் வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தை தருவதாகவும் சொல்லப்படுது. அதிர்ஷ்டத்தை தருவது மட்டுமல்லாமல் காற்றில் உள்ள மாசுக்களை சுத்தப்படுத்தும் தன்மையும் இந்த மூங்கில் செடிகளுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ரப்பர் செடி. ரப்பர் செடியோட இலைகள் பார்த்திங்களா வட்ட வடிவமாக இருக்கிறதுனால இது நாணயங்களை போன்றே தோற்றம் அளிக்கும். பொதுவாகவே நுனிப்பாக கூர்மையாக இல்லாமல் வட்டமாக இருக்கும் இலைகளை கொண்ட செடிகளை வீட்டில் வைப்பது செல்வத்தை ஈர்க்கும் அடையாளமாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இது போன்ற செடிகள் பார்த்திங்களா வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரும். ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளிப்படும் தன்மை இருக்கிறதுனால இது வீட்டில் நிம்மதியான சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே முக்கியமாக எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டிய ஒரு செடி தான் மணி பிளான்ட். மணி பிளான்ட்டுன்னு பார்த்தீங்களா நம்மளுடைய பண பிரச்சனைகள்ல இருந்து வெளிவர செய்யும் தன்மை கொண்டது என்பது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியது. இது பார்த்தீங்களா காற்றில் உள்ள மாசுக்களை நீக்கக்கூடியதாகவும் இது வெற்றியை தரக்கூடியதாகவும் அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால இதை வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவும் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் இடங்களில் கூட இது வைத்து வளர்க்குறது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா ஒரு சில செடிகளை வந்து வீட்டில் நம்ம வளர்க்கவே கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறத நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படி சொல்கிறாங்க? அந்த செடிகள் வைத்தால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்? வாங்க விரிவாக பார்க்கலாம். சில தாவரங்களை பற்றினா வீட்டில் வளர்க்கவே கூடாது. மீறி வளர்த்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் ஊடுருவும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. மேலுமே ரோஜா செடியை தவிர முள் உள்ள செடிகளையும் மரங்களையும் வீட்டில் வளர்க்கவே கூடாது அப்படின்னா கூட ஓரிரு செடிகளுக்கும் மரத்திற்கும் சாஸ்திர விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. வீட்டில் முள் இருக்கக்கூடிய கள்ளி செடிகளை வளர்க்கவே கூடாது. சில பேர் பார்த்திங்களா இதனை அழகுக்காக வீட்டில் வளர்ப்பது இருக்குது. கட்டாயமாக இந்த கள்ளி செடிகளை வீட்டில் வளர்ப்பதை முக்கியமாக தவிர்க்க வேணும். ஏன் அப்படின்னா மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு அதிகமாகவே இருக்குது. மேலுமே எதிர்மறை ஆற்றல்களை வீட்டை நோக்கி ஈர்க்கக்கூடியது அப்படின்னும் சொல்லப்படுது. மூன்று முதல் நான்கு அடி உயரம் வரைக்குமே வளரும் செடிகளை கிழக்கு சார்ந்த தென்கிழக்கு பகுதியில் வைக்க வேண்டும். இல்லத்தில் பார்த்திங்களா வடகிழக்கு பகுதியில் எந்த வகையான செடி மற்றும் மரங்களையுமே வைக்கவே கூடாது. அதே மாதிரி பார்த்திங்களா முள் இருக்கும் செடிகளை வளர்க்குறதுனால வீட்டில் உள்ளவங்களுக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்களையும் சண்டை சச்சரவுகளுமே உருவாகும். அதே போல தாங்க பொன்சாய் மரங்களுமே வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வீட்டோட அருகே புளிய மரங்களை வளர்க்கவே கூடாது. மேலுமே இதன் அருகில் வீடு கட்டுவதையும் தவிர்க்கிறது ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது.
பருத்தி செடிகளை வீட்டை சுற்றிலுமே வளர்ப்பதும் தவறானது அப்படின்னு சொல்லப்படுது. சிறிய செடிகளை வடக்கு பகுதிகளில் வைத்து வளர்ப்பதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே போல தாங்க வீட்டோட முன்புறம் அதிக உயரமுள்ள மரங்கள், அதிக தடிமனான மரங்களையும் வளர்க்கவே கூடாது. இவற்றை எல்லாமே முறையாக கடைபிடித்தாலே நம்மளுடைய வீட்டில் அதிர்ஷ்டம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்களா நம்ம முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். சில செடிகளை வைக்கிறதுனால அந்த மகிழ்ச்சிக்கு எல்லாமே இந்த செடிகள் வந்து தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொண்டு செடிகளை நீங்கள் வைப்பது ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் என்னென்ன செடிகள் வீட்டில் வளர்க்கலாம், என்னென்ன செடிகள் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தாராளமாக கால் பண்ணி நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.